மலாக்காவில் போலீசை தாக்கிய கொள்ளையர்கள், துப்பாக்கி தாக்குதலில் மூவர் பலி. செப்புத்தே அடுக்குமாடி அருகே நிலச்சரிவு, 104 குடியிருப்புகளை காலி செய்ய உத்தரவு. ஹாங்காங்கில் இருந்து சிங்கப்பூருக்கு பயணம் செய்து கொண்டிருந்த ஸ்கூட் விமானத்தில் பவர் பேங்கினால் தீ விபத்து. பாங்காக்கில் RM276,000 மதிப்புள்ள தங்கத்தை குப்பையில் வீசிய Dementia நோயால் அவதியுறும் தாய். Kuala Lumpur Seputeh Taman United Jalan Sepadu 6 பகுதியில் உள்ள 2 அடுக்குமாடி தொகுதிகளை உட்படுத்திய 104 வீடுகளை உடனடியாக காலி செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அருகிலுள்ள மலை சரிவான பகுதியில் இன்று காலை நிலச்சரிவு ஏற்பட்டதை அடுத்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக காலை 11 மணி வாக்கில் தகவல் கிடைத்து 11 வீரர்கள் அடங்கிய தீயணைப்பு மீட்பு குழுவினர் சம்பவ இடம் விரைந்தனர். சுமார் 60 மீட்டர் நீளத்திற்கு ஏற்பட்ட அந்நிலச்சரிவு இரு வாகனங்களுக்கும் சில மோட்டார் சைக்கிள்களுக்கும் சேதத்தை ஏற்படுத்தியது. அவற்றில் ஒரு கார் முழுவதுமாக மண்ணில் புதையுண்டது. எனினும் உயிர் சேதம் எதுவும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
போலீசாரின் பட்டியலில் இருந்த முக்கிய 3 கொள்ளையர்கள் இன்று காலை டுரியான் துங்கால் செம்பனை தோட்டத்தில் நடைபெற்ற அதிரடி நடவடிக்கையில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த கைது செய்யும் முயற்சியின் போது அம்மூவரில் ஒருவன் அங்கிருந்த போலீசார் ஒருவரை கடுமையாக தாக்கியதோடு மட்டுமல்லாமல் அவரது இடது கையை வெட்டி அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் அளவிற்கு நடந்துள்ளான் என்று மாநில காவல்துறை தலைவர் டத்தோ ஜுல்கைரி முக்தார் கூறினார். போலீசார் வேறு வழியின்றி துப்பாக்கியை கையில் எடுக்கும் சூழல் ஏற்பட்டதென்றும் அந்த துப்பாக்கி தாக்குதலில் மூவரும் சம்பவ இடத்தில் இறந்தனர் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். அந்த 3 கொள்ளையர்களில் இருவர் கேங் டித்தி எனப்படும் குண்டர் கும்பலை சார்ந்தவர்கள் என்று அறியப்படுகின்றது. இந்த கும்பல் கடந்த ஆண்டு முதல் வீடுகள், தொழிற்சாலைகள் மற்றும் உணவகங்களை இலக்கு வைத்து சுமார் 20 திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். அந்த குற்ற செயல்களில் அவர்கள் சுமார் 1.3 மில்லியன் ரிங்கேட் பணத்தை திருடியதாக நம்பப்படுகின்றது.
ஹாங்காங்கில் இருந்து சிங்கப்பூருக்கு பயணம் செய்து கொண்டிருந்த ஸ்கூட் விமானம் சிங்கப்பூரில் தரையிறங்கும் போது அதில் பயணம் செய்து கொண்டிருந்த பயணி ஒருவரின் பவர் பேங்க் அதிக வெப்பமடைந்ததால் தீப்பற்றி இதர பயணிகளை பதற்றத்தில் ஆழ்த்தியது. அத்தீ உடனடியாக விமான பணியாளர்களால் அணைக்கப்பட்ட நிலையில் யாருக்கும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என்றும் அறியப்படுகின்றது. அப்பயணி பவர் பேங்கை எங்கு வைத்திருந்தார் என்பதை உறுதியாக சொல்ல முடியவில்லை என்றாலும் கேபின் சுவரில் தீயின் பாதிப்பு ஏற்பட்டதை கவனித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே நிலைமை சீரான பிறகு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. பாங்காக்கில் வயது மூப்பு காரணத்தினால் Dementia, அதாவது ஞாபக மறதியால் அவதியுறும் மாது ஒருவர் சுமார் RM276,000 மதிப்பிலான தங்கக் கட்டிகளை குப்பை தொட்டியில் வீசிய சம்பவம் அக்குடும்பத்தாரை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த நவம்பர் 3ஆம் தேதியன்று தங்களது தாயார் தங்கத்தை பார்த்துவிட்டு ஒரு உரையில் வைத்தார் எனவும், அடுத்த நாள் குப்பை லாரி வந்தபோது அவசரமாக குப்பையை எடுக்கும்போது அந்த தங்கம் இருந்த உரையையும் குப்பை பையில் போட்டுவிட்டார் என்றும் குடும்பத்தார் குறிப்பிட்டனர். 2 நாட்கள் கழித்த பிறகுதான் அக்குடும்பம் தங்கம் காணாமல் போனதையே கண்டறிந்துள்ளது. போலீசில் புகார் செய்த பின்னர் அவர்கள் குப்பை இருந்த இடத்திற்கு சென்று பார்த்தபோது தங்க கட்டிகளை காணாததைக் கண்டு திக்கு தெரியாமல் அவர்கள் தவித்தனர். தற்போது அக்குடும்பம் குப்பை லாரியின் கேமரா காட்சிகளை பார்க்க அனுமதி கேட்டுள்ளது. யாரேனும் அந்த உரையை கண்டுபிடித்து திரும்ப தந்தால் பணப்பரிசு வழங்குவதாகவும் அறிவித்துள்ளனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.